அமெரிக்கா தன்னுடைய முதல் ட்ரேட் வாரை இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்ற டொனால்ட் ட்ரம்ப் பார்த்தீங்கன்னா வந்து இல்லீகல் இமிகிரன்ஸ் எல்லாத்தையும் மாஸ் டிபோர்டேஷன் பண்ணிட்டு இருக்காரு. அமெரிக்கால உள்ள 18,000 இந்தியன் இல்லீகல் இமிகிரன்ஸை கூட வந்து அவர் டிபோர்ட் பண்றன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. இந்தியாவும் அதை அக்செப்ட் பண்றன்ற மாதிரி சொல்லியிருந்துச்சு. நேத்து பார்த்தீங்கன்னா கொலம்பியாவை சேர்ந்த இல்லீகல் இமிகிரன்ஸை ரெண்டு மிலிட்டரி பிளைட்ல போட்டு அவர் கொலம்பியாக்கு அனுப்பிச்சு விட்டுருக்காரு. ஆனால் கொலம்பியன் பிரசிடென்ட் பார்த்தீங்கன்னா நாங்க அக்செப்ட் பண்ண மாட்டோம் அப்படின்ற மாதிரி பிளைட் திருப்பி அனுப்பிச்சிட்டாங்களாம். அதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டொனால்ட் ட்ரம்ப் இல்லீகல் இமிகிரன்ஸை கிரிமினல் மாதிரி ட்ரீட் பண்றாரு, இன்ஹியூமனா ட்ரீட் பண்றாரு. அவங்க எல்லாரையும் சிவிலியன் பிளேன்ல அனுப்பாம இந்த மாதிரி மிலிட்டரி பிளேன்ல போட்டு அனுப்புறாரு, அதனால நாங்க ஏத்துக்க மாட்டோன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இதுல பயங்கரமாக காண்டான டொனால்ட் ட்ரம்ப் பாத்தீங்கன்னா வந்து ஓ என் பிளைட்டே திருப்பி அனுப்புறியா, அதனால இனிமே கொலம்பியால இருந்து வர எல்லா ப்ராடக்ட்டுக்குமே 25% டேரிஃப், அடுத்த வாரத்துல இருந்து 50% டேரிஃப்ன்ற மாதிரி சொல்லிட்டாரு. மேலும் கொலம்பியால உள்ள எல்லா பார்ட்டி மெம்பர்ஸ், அவங்களுக்கு சப்போர்ட் பண்றவங்க, அவங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே வந்து விசாவை ரிவோக் பண்ணிட்டாரு. கொலம்பியா மேல டிராவல் பேனும் போட்டாங்க. மற்றும் கொலம்பியன் நேஷனல்ஸ் மற்றும் கொலம்பியால இருந்து வர கார்கோ எல்லாத்துக்குமே எக்ஸ்ட்ரா இன்ஸ்பெக்ஷன் போட போறேன்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட கொலம்பியன் பிரசிடென்ட் உடனடியாக பார்த்தீங்கன்னா வந்து அமெரிக்கால இருந்து உள்ள வர ப்ராடக்ட்டுக்கு நாங்களும் 25% இனிமேல் டேரிஃப் போட போறோன்ற மாதிரி சொல்லிட்டாரு. அதுவும் 50% வரைக்கும் அதிகரிக்குன்ற மாதிரியும் எச்சரிச்சிட்டாரு. ஆனால் இதுல பெரிய காமெடி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூஎஸ்ல உள்ள சாக்லேட்ஸ், 17% காஃபி எல்லாமே வந்து கொலம்பியால இருந்து தான் வருது. ஃப்ரெஷ்ஷான ஃப்ளவர்ஸ், இன்னும் நிறைய விஷயங்கள் கொலம்பியால இருந்து வருது. ஸோ இவங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி டேரிஃப் போடுறதுனால கொலம்பியா மற்றும் அமெரிக்கால உள்ள சாதாரண மக்களுக்கு தான் பிரைஸ் அதிகமாக போகுது. இப்போவே ஒவ்வொரு கண்ட்ரியா பகிச்சிட்டு இருக்கவர் பார்த்தீங்கன்னா அவருடைய 4 இயர் டேர்ம் முடியும் போது எல்லா கண்ட்ரியுமே அமெரிக்காவுக்கு எதிராக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.